Gyanvapi மாஸ்கில் வந்துட்டு அந்த டியூரோட்டரில் வந்துட்டு இப்படி இருக்குது, அது லிங்கம்ன்ற ஒருத்தர். ஸோ குழுமி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே லிங்கம் அப்படின்னு வேண்டியது. இப்படியெல்லாம் இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்துக்கிட்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்றத்தை கொடுத்துட்ட உடனே ஆ இதை பத்தி விசாரிக்கலாம், பிரைமா ஃபேசி கண்டென்ட் இருக்குது, இதுக்கு பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் போச்சுன்னா என்ன ஆகும் சமூகம்? பெரும்பான்மை கோழைகள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி போட்டுறாரு. எந்த இடத்துல அதெல்லாம் வருது? இன்னைக்கு எல்லா மனுஷனுக்குமான ஒரு சட்டம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இப்படி எப்படி பேசலாம்? காலில் இருக்கிற செருப்பை கட்டி தலையில் அடிச்சுக்கிறலாமான்ற எனக்கு ஒரு ஃபீலிங் கொடுத்தது அந்த அஞ்சு நீதிபதிகள் கொண்ட அந்த தீர்ப்பு தான். ப்ராபபிலிட்டி தியரி எல்லாம் வச்சு ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அங்கே இருந்து அங்கே எந்த கோயிலும் இல்லை. கம்பராமாயணத்தை பற்றி உரையாற்றிய பிறகு அப்படியான ராமராஜ்யம் வந்தால் அதுதாண்டா கம்யூனிஸ்ட் ஸ்டேட்டுன்னு சொன்னாரு பொது உடைமை தோழர் ஜீவா அவர்கள், மாபெரும் தலைவர் அவர்கள். இவ்வளவு பெரிய சான்றோர்கள் இருந்த அந்த நாட்டில் தான் எவ்வளவு சீப்பான சில ஆட்கள் ஜட்ஜாவே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் திருமிகு ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Places of worship act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இயற்றப்பட்ட சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி வழிபாட்டு தலங்கள் எந்த நிலையில் இருந்துச்சோ அதை அப்படியே தொடரணும். அயோத்தியில் பாபர் மசூதி அந்த ராமர் கோயில் வழக்கு மட்டும் சர்ச்சையில் இருக்கனால அந்த ஒரு சம்பவத்துக்கு மட்டும் விலக்கு கொடுத்து மற்ற வழிபாட்டு தலங்கள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து மக்களவையில் மாநிலங்களவையில் இயற்றப்பட்டிருக்கு, நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்டிருக்குது. அது நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. அதையும் மீறி பல்வேறு மசூதிகளுக்கு உரிமை கோரிக்கிட்டு இருக்க வழக்குகளை பார்க்க முடியுது. இப்போ திருப்பியும் வந்து ராஜஸ்தான் அஜ்மீரில் ஒரு வழக்கு வருது. இப்போ அந்த சட்டத்தையே கேள்வி கேட்டு அதையே தள்ளுபடி பண்ணணும் அல்லது அதில் திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்குது. மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு பன்னிரெண்டாம் தேதி விசாரிக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இந்த சட்டத்தை பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை கொண்டு வந்ததுக்கான நோக்கம் இந்த பாபர் மஸ்ஜித் இந்த இடிப்பு அப்படின்ற ஒன்று வரும்போது அது சட்டத்தினுடைய பார்வைக்கும் நீதிமன்றத்தினுடைய பரிசீலனைக்கும் உட்படுத்தியாச்சு. அதில் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுதோ அந்த எவிடன்சஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணுறதுன்னு முடிவாயிடுச்சு. அப்போ நீதிமன்றம் கருதுனது என்ன அப்படின்னோம்னா, இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றத்தையும் நம்ம தோண்ட ஆரம்பித்தோம் அப்படின்னோம்னா இந்த நாட்டில் வந்துட்டு எல்லாவற்றையுமே பரட்டி போடுற மாதிரி ஆகிடும், வரலாற்றையே பரட்டி போடுற மாதிரி ஆகிடும். வரலாற்றை மாத்துறதோ பரட்டி போடுறதோ நம்மளோட இது இல்லை, அதுலேருந்து பாடம் கற்றுக்கிறது மட்டும்தான் நம்மளுது. எனவே இந்த பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்னு கொண்டாந்துட்டு இந்த மாதிரி வணங்கு, அதாவது இந்த மத வழிபாட்டு தலங்கள் தொடர்பான சர்ச்சைகளை இதற்கு மேல் எந்த விதத்திலும் நம்ம என்டர்டெயின் பண்றது இல்லை, அதை பொருட்படுத்துறது இல்லை அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு, அதாவது தடை. ஒரு இடத்துல இதுக்கு முன்னாடி இங்க கோயில் இருந்தது, இல்ல இந்த கோயில் இருக்கிற இடத்துல கீழே மசூதி இருந்தது, இப்படிலாம் எதையுமே சொல்லாம இருக்கிறத அப்படியே ப்ரிசர்வ் பண்ணுவோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இருந்த நிலைமை என்னவோ ஸ்டேட்டஸ் கோ, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணுன்றது தான் நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிநாதம். அதுக்கு முன்னாடி இருந்த சட்டங்கள் எல்லாம் எக்ஸ்பயர் ஆகி இந்த ஒரு சட்டம் இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டம் தான் நமக்கானது அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய அடிப்படையில தான் எல்லா சட்டங்களும் இயற்றப்பட்டது, வேலிடேட் இருந்த சட்டங்களும் வேலிடேட் பண்ணப்பட்டது. இப்ப இது இதே மாதிரி பாபர் மசூதின்னு அப்ப சொல்லும் போதே அப்போ ஒரு இது கேட்கப்பட்டது Vishwa Hindu Parishad போன்ற அமைப்புகளை நோக்கி. என்ன அப்படின்னா, பாபர் மசூதி தொடர்பா ஒரு சட்டப்பூர்வமான ஆர்கியாலஜிக்கல் பூர்வமான ஒரு தீர்ப்பு கொடுத்துட்ட உடனே நீங்க வேற எதையும் எழுப்ப மாட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கப்பட்ட போது, அப்படி நாங்க சொல்ல முடியாதுன்னும் போது அரசு அப்படி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துச்சு, நாங்க அனுமதிக்க மாட்டோம்.
இந்த உத்தரவாதம் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் கொடுக்கப்பட்டதா இல்லை இப்போது
பின்னாடி தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி எட்டுல இருந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்த வாஜ்பாய் அரசு அவங்களாம் அதை கடைபிடிச்சாங்க. ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் அது செட்டில் ஆயிட்டோம் அப்படின்ட்டு. ஸோ இது நீதிமன்றத்திலையும் அப்போ ஒரு சொல்லு இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் அதை ஏற்றுக்கிறல, உள்ளபடியே யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது என்னன்னா, பேசாம இதை டிஸ்பியூட்டான பாபர் மசூதி அப்படின்ற ஒரு இடத்த விட்டு கொடுத்துருவா ராமர் கோயிலுக்கு, இதுக்கு மேலே நீங்கள் எதையும் சேர்த்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவோம் அப்படின்னாங்க. அது நீதிமன்றம் ஏற்கலாம், அப்படிலாம் விட்டு கொடுக்கலாம் முடியாது அப்படிதான் வழக்கானது. கடைசியில் பார்த்தா விட்டு கொடுத்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. இப்போ இந்த மாதிரி போனோம் அப்படின்னோம்னா என்னென்ன ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ வந்துட்டு இவங்க என்ன சொல்றாங்க, அதை ஞான ஞானவாபி மசூதி அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் கோயிலோட மதுரா கிருஷ்ணன் கோயிலுடைய தொடர்ச்சியை அவங்க இடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த இதுலேயே இதே மாதிரி நடந்திருக்குது. நடந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அப்போ அதே மாதிரி போனோம் அப்படின்னோம்னா எவ்வளவு சமண தலங்கள் இடிக்கப்பட்டது, எவ்வளவு இடங்கள் வந்துட்டு மாற்றப்பட்டன, கொத்த விகார விகாரைகள் எவ்வளோ அகற்றப்பட்டன, இதெல்லாம் வரணும்.
பௌத்த விகாரங்கள் இருந்திருக்கு?
இப்போ இங்கே எடுத்துக்கிட்டீங்க என்ன அப்படின்னோம்னா, இந்த திருச்சிராப்பள்ளின்றதே பார்த்தீங்கன்னா திருச்சிரார் பள்ளி பள்ளி இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா பௌத்தத்தோட தொடர்புடையது தான். புரியுதுங்களா? பௌத்தம் அப்படி இல்லாட்டி சமணம். சமணம் அப்படின்றது என்னது? நம்ம இவர் மகாவீர் அவருடைய வழி வந்த ஜைனர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா ஜைன காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜைனர்கள் வந்துட்டு நிறைய இடத்து அப்போவே வரலாற்று காலத்திலிருந்தே அவங்கெல்லாம் வந்துட்டு நிலை பெற்று வாழ்ந்து எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. எனவே அப்படிலாம் இருந்திருக்குது. இப்போ இப்படியே போனா எல்லாத்தையும்
இல்லை, இன்னும் சொல்லப்போனால் இந்துக்கள் கோயில்களுக்குள்ளேயே வந்து சைவ வைணவ தலங்களில் சண்டை போட்டு அடித்து சேதப்படுத்தின ராஜா கதையெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம்.
ஆமா இருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ சைவத்தலம் வந்துட்டு வைணவத்தலமாலாம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் இதை வந்துட்டு ஒரு ஆழ்ந்த பக்திமானா இருந்தா இருக்கிற அடிப்படையில் தான் நான் சொல்ல வரேன். திருப்பதி கோயிலே வந்துட்டு முருகருடைய தலம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி அதற்கான ஆதாரம்லாம் இருக்குன்னா கூட சொல்லுவாங்க. எனக்கு இதெல்லாம் அப்படியே இருந்துச்சு மனசுல. நான் வந்துட்டு பெருமாள், முருகர் எல்லாரையுமே நான் வழிபடக்கூடியவன். நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த விபூதி ஏற்றத்துக்கு காரணமே வந்துட்டு பழனி முருகன் கோயிலேருந்து கொண்டாந்து கொடுத்த அந்த பிரசாதத்தை வந்துட்டு எனக்கு சும்மா விட்டுற மனசு இல்லாத வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வைக்க ஆரம்பிச்சது தான் நான். மற்றபடி எனக்கு வேற எதுவும் இல்லை. அப்படி வைக்க ஆரம்பிச்சாங்க. அது பார்த்தா வருஷம் வருஷம் வருது. அதை கொட்டி வச்சுக்கிட்டு நான் இது பண்ணுவேன். பிள்ளையாரை வணங்கிட்டு என் மனைவி கொண்டு வந்தாங்கன்னா வச்சுக்கிருவேன். இந்த மாதிரிலாம் உண்டு. அதனால ஒன்றும் இல்லை. நான் தான் வந்துட்டு வேளாங்கண்ணி கோயிலே போட்டு தியானம் பண்ணவனாச்சே. நான் எங்கே வேணாலும் போவேன். என்ன அனுமதிச்சிங்கன்னா நான் எங்கே போனாலும் போய் உக்காந்துருவேன். எனக்கு தேவை இறைவன். இப்போ அந்த மாதிரி நான் பெருமாளை கும்பிடும் போது இந்த தாட் வந்துச்சு, அது பெருமாளா முருகரா அப்படின்னு வரும்போது நான் அந்த என்னுடைய சமையல் அறையில் அது இருக்குது. நான் வந்துட்ட உடனே எல்லாமே அருளின் வடிவம் தானே அப்படின்ற ஒரு குரல் வந்துச்சு. அருளின் வடிவத்தை தான் நம்ம வந்துட்டு இறைவன் நம்ம வழிபடுறோம். அருள் வெளிப்பட்ட விதம் அது வந்துட்டு முருகர், கிருஷ்ணர் போன்ற அவதாரங்களா இருந்தாலும் சரி, இப்படி யாரா இருந்தாலும் சரி, அருளின் வடிவம் தான், இறைவனுடைய அருள் தான் அப்படின்னு சொல்றது. இறைவனுடைய அன்பு அது தாங்க முடியாது நம்மளால. அருள் அரவணைக்கக்கூடியது இறைவனுடைய கருணை. இங்கே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் தலைமையில இருக்கக்கூடிய அந்த மதருடைய தலைமையில a deep of compassion, a hushed sanctuary, her inward help unbarred, a gate in heaven, love in her was wider than the universe, the whole world can take refuge in her single heart அப்படின்னு அன்னையை மகாலட்சுமி தாயாரை பற்றி சொன்னது. அரவிந்தர் வந்துட்டு அவருடைய சாவித்திரி மகாகாவியத்தில் சொன்னது. இதை எனக்கு எப்பொழுதெல்லாம் ஏதாவது நலிவு ஏற்படும் போது நான் இதை தான் சொல்லுவேன். இதை பார்த்துட்டு இந்த பிரேயரை சொல்லி நான் பாட்டு தூங்கிடுவேன். அது என்ன நடந்தது அப்படி தூங்குவேன். அப்போ அருளின் வடிவம் தான். அருளின் வடிவம்னா ஒண்ணு, அருளின் வடிவம் எதுவாக இருந்தா என்ன, ஒரு பக்தருக்கு என்ன இருக்குது? அது முருகப்பெருமானா இருந்தாலும், ராமபிரானா இருந்தாலும், கிருஷ்ணனா இருந்தாலும், சீனிவாச பெருமாளா இருந்தாலும் நம்ம கும்பிட்டு தான் வரப்போறோம். அவ்வளவுதான். உன்னால உள்ள வர முடியலையா, கோபுரத்தை பார்த்து கும்பிடுனாங்க. உள்ள போனா ரொம்ப ரஷ்ஷா இருக்குது, வேகமா போனோமா அந்த இதுல இருந்து கொடிக்கம்பம் இருக்கு இல்லையா, அந்த கொடிப்பங்கத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த இடத்துல விழுந்து கும்பிட்டுட்டு பிரேயர் வச்சுட்டு வா அப்படின்னு மதுரை எங்கிட்ட பல பலமுறை சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல நீ உன்னோட பிரார்த்தனையை வச்சுட்டு வா, நடக்கும். இறைவன் அப்படியே பார்த்துதான் சொல்லணுன்றதுனால எங்கும் நீக்கமர நிறைந்திரு தத் ஏகம் அப்படின்ற அந்த சொல்லுக்கு அர்த்தம் அதுதான். ஏகாம்பரநாதர் தத் ஏகம் தான் அது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ ஆக இதெல்லாம் எதுக்கு இவ்வளவும் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பெரிய மதம் தான் வேத மதம். வேத மதம். ஆனா இங்க எப்படி இருக்குன்னா, வேதத்தை கடைபிடிக்கிறவங்களா சொல்லிட்டு இருக்கிறவங்க தான் இவ்வளவு பிரச்சனையும் கிளப்புறாங்க.
வேற கிறிஸ்டியனோ முஸ்லீமோ சமணரோ வைணவரோ ஜைனரோ யாரும் கலப்புறது இல்லை, இவங்க மட்டும்தான் கலப்புறாங்க. அப்போ இந்த நாட்டினுடைய ஒற்றுமை வந்துட்டு இந்த நாட்டினுடைய வரலாற்றினுடைய தொடர்ச்சியா ஒரு பாரம்பரியமா இல்லை, எக்ஸிஸ்டன்ஸை வச்சுக்கிட்டு தான் நம்ம நாட்டில் வந்துட்டு நம்ம சொல்லுவோம். அதாவது யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்ற அந்த முழக்கம் பல்வேறு டைவர்சிஃபைடு ஒப்பீனியன்ஸு, ஒர்ஷிப், கல்ச்சர் இருந்தாலும் கூட we are one, that is India. இதைத்தான் நேஷனல் பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தர் எழுதுறாரு. ரொம்ப இல்லை, நேஷனல் பில்டிங் அப்படின்றது இதுதான். இதுதான் விடுதலை அப்போ எல்லாரும் ஒன்றுபட்டு நின்று குரல் கொடுத்தாங்க. மார்க்சியரா இருக்கக்கூடிய பகத்சிங்ல இருந்துட்டு பக்திமானா இருக்கக்கூடியவங்க வரைக்கும் எல்லாரும் ஒரு சேர குரல் கொடுத்தாங்க இல்லையா? அப்போ எல்லாரும் எந்த இடத்துல நின்னாங்க? விடுதலை. அப்புறம் அந்த விடுதலை பெற்ற நாடு எப்படி இருக்கணும், எல்லாரையும் அரவணைக்கக்கூடியதா இருக்கணும், பிரதர்ஹுட் அப்படின்றத அடிப்படையா வச்சாங்க. நீங்க கான்ஸ்டிடியூஷனுடைய பிரியாம்பிள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னோம்னா அது இருக்கும். நீங்க பிரியாம்பிள்ல பார்த்தீங்கன்னா கடைசியா பிரதர்ஹுட், நம்ம என்ன அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு. அப்போ இப்படி இருக்கிறத அப்படியே ஏத்துக்கிட்டாதான் இதெல்லாம் நடக்க முடியும். ஆனா தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஒரு protection of the places of worship act வந்துட்டதுக்கு பிற்பாடும் திடீர்னு மறுபடியும் போயிட்டு அதை ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு பாஜக RSS ஐடியாலஜிக்கல் பேங்க்ரப்சி, தங்களுடைய தத்துவார்த்த ரீதியான அரசியலுக்கு எந்த விதமான இடமும் மக்கள் மத்தியில் இதுக்கு மேலே இல்லை அப்படின்றது ஆனதுதான். அதனால தான் அவங்க அயோத்தியிலேயே தோத்தாங்க. நல்லா கவனிங்க, அயோத்தி உட்பட ஒன்பது இடங்கள் ராமாயணத்தினுடைய தடமா வகுக்கப்படக்கூடிய ஒன்பது இடம் கர்நாடகா வரைக்கும் இருக்குது. ஒன்பது இடங்கள்லையும் தோத்தாங்க BJP. ராமேஸ்வரம் உட்பட தோத்தாங்க BJP. ஏன் அப்படின்னம்னா இன்னைக்கு வந்துட்டு மக்கள் அப்படியே ஷிஃப்ட் ஆயிட்டாங்க மதவாதத்துல இருந்துட்டு வந்துட்டு எனக்கு என்ன நடந்துச்சு, என் வாழ்க்கைக்கு என்ன நடந்துச்சு, என் வருவாய்க்கு என்ன உத்தரவாதம். ஏன்னா இதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபது அந்த கொரோனா காலத்துல இருந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் மனதுல அப்படி ஒரு விழிப்புணர்வு ஒன்று ஏற்பட்டுச்சு. இதுதான் இந்த மாற்றங்களுக்கெல்லாம் காரணம். அவங்க நாற்பத்தி மூணு இடங்கள்ல வந்துட்டு அவங்க தோற்றத்துக்கும் காரணம் உத்தரப்பிரதேசத்துல நம்ம கவனிக்கணும். அப்போ இந்த பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டை வந்துட்டு மறுபடியும் ஒரு மூன்று நீதிபதிகள், நம்மளுக்கு என்னதான் இருந்தாலும் நீதிமன்றன்றது ஒரு கடைசி நம்பிக்கை தான். கோயிலுக்கு அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதிக நம்பிக்கை வைக்கிற இடம் நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றம் இந்த பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டினுடைய இந்த ஸ்பிரிட்டை, இப்போ நம்ம பேசுகிறோமே இந்த ஸ்பிரிட்டை, இந்த உணர்வை காப்பாற்றணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் தோண்டி தோண்டி பார்க்க போனீங்க அப்படின்னம்னா இந்த நாடு ரத்தத்துல தான் மிதக்குமே ஒழிய அமைதியை நோக்கியும் திரும்பாது, வளர்ச்சியை நோக்கியும் திரும்பாது, சமத்துவத்தை நோக்கியும் வராது.
இதில் வந்து எங்கே பிரச்சனை வருதுன்னா, நீதிமன்றத்தில் நம்ம முறையிடுறோம், நீதிமன்றங்கள் எப்படி செயல்படுதுங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ராஜஸ்தான் நீதிமன்றம் தான் அஜ்மீர் தர்காவுக்கு அந்த உத்தரவை ஏஎஸ்ஐக்கு போகிறாங்க. ஏஎஸ்ஐ அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவங்க வந்து ஒரு கல்ச்சுரலாக ஹெரிட்டேஜான விஷயம் இதெல்லாம் பாதுகாக்கிறாங்க, நினைவு சின்னங்களை பாதுகாக்கிறாங்க. அவங்க கிட்ட ஒரு லோக்கல் கோர்ட்டு போயிட்டு இதை நீ ரிப்போர்ட் ப எடுத்து எனக்கு ரிப்போர்ட் கொடு அப்படிங்கிறாங்க. ஒரு ஹைகோர்ட்டோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோ சொல்கிற லோக்கல் கோர்ட்டு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படிங்கும்போது அது எப்படி பார்க்குறது?
அநியாயமா பார்க்கறது. யார் எதை செய்யக்கூடாதோ அதை அவங்க செய்ய சொல்லி உத்தரவிடுறாங்க. இது என்ன அப்படின்னா, மதம் நம்ம நாடே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எ செக்குலர் ஸ்டேட். இப்போ கூட சமீபத்தில் உச்சநீதிமன்றம் கொடுத்துச்சு, செக்குலர் சோசலிஸ்டிக் அப்படின்றது இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் பெறணுன்றது தான் நோக்கம். சந்தை பொருளாதாரத்தில் அதுக்கு இடம் இல்லை அப்படின்றது மோடி சொல்லிடுவார் ரொம்ப ஈஸியாக, இல்லை மோடியை வச்சு சொல்லிடலாம். ஆனால் நீதிமன்றம் வந்துட்டு ரொம்ப த கராராக சொல்லிடுச்சு, செக்குலர் சோசலிஸ்ட் அப்படின்ற அந்த ரெண்டு வார்த்தைகளையும் எமர்ஜென்சி அப்போ அது சேர்க்கப்பட்டதாக இருந்தாலும் கூட அதை நீக்க முடியாது அப்படின்ட்டு சுப்பிரமணிய சாமி உள்ளிட்ட பலர் தொடுத்த வழக்கில் அதை அவங்க சொல்லிட்டாங்க. ஏன் அதை சொன்னாங்க அப்படின்னம்னா, நீ செக்குலரா உன்னுடைய ஆக்ஷன்ல இருக்கணும், நீ செக்குலரா வாழணுன்றது இல்லை. இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா எனக்கு வழிபாடு அந்த சுதந்திரம் எனக்கு கொடுத்துருக்குது அரசமைப்பு. Freedom of religion, freedom of thought and worship, இதெல்லாம் இருக்குது. கான்ஸ்டிடியூஷனை எடுத்து நம்ம படித்து பார்த்தோம்னா எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு preamble constitution of India bare act இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்முடைய அந்த இதாங்க இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா பிரியாம்பிள் அப்படின்ற அந்த முகப்புரை தான் இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை அடித்தளமே. அதில் வந்துட்டு சொல்லும்போது இந்த பாருங்க, we the people of India having solemnly resolved to constitute India, இந்தியாவை எப்படி உருவாக்கப் போகின்றோம் என்று இந்திய மக்களாகிய நாங்கள் எப்படி தீர்மானித்திருக்கின்றோம் என்றால், ஒரு sovereign socialistic secular democratic republic, ஒரு இறையானுடைய சமத்துவம் கூடி சமத்துவமான மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக நாங்கள் நிர்மாணிக்க போகின்றோம் என்று சொல்லிவிட்டு அதன் மூலம் எமது குடிமக்களுக்கு ஜஸ்டிஸ், நீதி, சோசல், எக்கனாமிக், பொலிட்டிக்கல், அரசியல், பொருளாதார, சமூக நீதி, liberty of thought, expression, belief, faith and worship. உனக்கு அந்த லிபர்ட்டி உண்டு. செக்குலர் ஸ்டேட்டுக்குள்ள உனக்கு அந்த லிபர்ட்டி உண்டு. என்னென்ன லிபர்ட்டி? லிபர்ட்டி ஆஃப் தாட், சிந்தனை சுதந்திரம், அதை வெளிப்படுத்தக்கூடியது, நம்பிக்கை, ஒர்ஷிப், பிலீஃப் அண்ட் ஃபெய்த்னு ரெண்டு வார்த்தையும் போட்டிருக்கிறாங்க. Almost it connotes almost the same meaning, yet they have expressed both. And worship, வணங்குதல். Equality of status of opportunity, இதுதான் ரிசர்வேஷன் எல்லாம் நம்ம கொண்டு equality of status and opportunity and to promote among them all fraternity, எல்லாருக்கும் நடுவில் வந்துட்டு அந்த சகோதரத்துவம், assuring the dignity of the individual. இப்பெல்லாம் இவங்கெல்லாம் கலக்கிறாங்களே வேங்க வயல்ல போன்ற இடத்தெல்லாம் இந்த அடிப்படையில தான் நான் சொல்ல வரேன். இப்படி ஒன்று நடக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு எல்லா விதமான அரசனுடைய வசதிகளும் துண்டிக்கப்படணும்னு நான் சொல்றதுக்கு காரணம் ஃப்ரெட்டர்னிட்டி, அஷ்யூரிங் த டிக்னிட்டி, ஒரு மனிதனுடைய தனி மனிதனுடைய கண்ணியம், unity and integrity of the nation, ரெண்டுத்தை தான் சொல்றான். ஒரு இடத்துல தேசத்தினுடைய இருப்பு, இன்னொரு இடம் ஒரு தனி மனிதனுடைய கண்ணியம், இது ரெண்டும் தான் ஒன்னோட ஒன்று. இது இல்லைன்னா அது கிடையாதுன்றார். இதுதான் அம்பேத்கரனுடைய தாட். அப்புறம் சொல்றாரு, in our constituent assembly this twenty sixth day of November nineteen forty fifty சிக்ஸ்ல ஃபிஃப்டி டூல வருது, do hereby adopt, enact and give ourselves to this constitution. இதுதான் நம்முடைய கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படையே. அப்போ இதை தான் கட்டி காக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த நீதிமன்றங்கள் அவங்களே இன்னொரு நீதிமன்றத்தை பார்த்து இதை நீ போயிட்டு ஆராய் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இப்ப ஞானவாபி மாஸ்க்ல வந்துட்டு அந்த நீரோட்டர்ல வந்துட்டு இப்படி இருக்குது, அது லிங்கம்ன்றான் ஒருத்தன். ஸோ குழுமி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே லிங்கம் அப்படின்னு வேண்டியது. இப்போ லிங்கம் அப்படின்னம்னா பிரதிஷ்டை செய்யப்படுவது, பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒரு முனிவராலோ அல்லது ஒரு சைட் சம்படி வணங்கப்பட்டு அதை வந்துட்டு வச்சு சுத்திலும் கட்டி எடுப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு வந்துட்டு காளஹஸ்தி, காளத்தீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஏகப்பட்ட அந்த அந்த ஏரியாலே நிறைய லிங்கங்கள்லாம் இருக்கும். அவ்வளோ லிங்கங்கள்லாம் இருக்கும், எல்லாம் வழிபாடு வழிபாடு செய்யப்பட்டவை. கோயிலுடைய கர்ப்பகிரகத்தை சுற்றி அந்த லிங்கங்கள்லாம் இருக்கும். ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று வழிபாடு செய்யப்பட்டவை. அதனால நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது ஒரு முறை நீங்கள் அதை சுற்றி வரணும்னு போது உங்கள் மேலே இருக்கக்கூடிய அனைத்து பிடிமானம், கட்டுமானம், மந்திரம், தந்திரம், எந்திரம் இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, இதனால உங்க மேலே முடுக்கி விடப்பட்டு உங்களை முடக்கிறதுக்காக முடுக்கி விட்ட அனைத்தையும் இது சுத்திட்டு நீங்க வெளியில வரும்போது, தென்படியை வெளியில வரும்போது அப்போ தட்சிணாமூர்த்தி சாமியை கும்பிட்டுட்டு வெளில ஏறணும். வெளியேறும்போது எல்லாம் கலைஞ்சிரும், கழிஞ்சிரும் அப்படின்றது தான் அதனுடைய மகாத்மியம். அந்த கோயிலில் ஒரு நாள் இரவு படுத்துக்கடை அப்படின்னு அந்த கோயிலில் சொல்றதுக்கும் அதான். இப்படிதான் ஒரு ஒரு கோயிலும், நடராஜர் பெருமாள் கோயிலாக இருந்தாலும் எங்கே போனீங்கனாலும் இந்த பிரகாரத்தை சுற்று வரும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலம் என்னன்னா நம்ம மீதான அனைத்து கட்டுமானங்களும் விலகும் அப்படின்றதான். அதான் லிங்கம். ஆனால் இங்க என்ன சொல்றாங்க, நீர் ஊற்று இருக்குது, இப்படி இருக்குது, இது லிங்கம் தான், லிங்கத்தினுடைய வடிவங்கள் எங்க பார்த்தாலும் இருக்கு அப்படின்னு. இப்படியெல்லாம் இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்துக்கிட்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்றத்தை கொடுத்துட்ட உடனே ஆ இதை பத்தி விசாரிக்கலாம்.
பிரைமா ஃபேசி கண்டென்ட் இருக்குது, இதுக்கு பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் போச்சுன்னா என்ன ஆகும் சமூகம்?
அடுத்தபடியாக அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய சிட்டிங் ஜட்ஜ் அவர் விஹெச்பி நடத்தி ஏற்பாடு செஞ்ச ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். பொது சிவில் சட்டம் தொடர்பான நிகழ்ச்சி. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாட்டுடைய பெரும்பான்மை மக்களின் விருப்பத்திற்கு ஏற்றபடி தான் இந்தியா செயல்படணும் அப்படிங்கிறார். இந்துக்களை கோழைகளாக கன்சிடர் பண்ணாதீங்க, கோழைகளாக கருதாதீர்கள் அப்படிங்கிற கருத்தை ஒரு சிட்டிங் ஜட்ஜு வந்து ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறாரு. இப்படியாக குறிப்பிட்ட சாதி நிகழ்ச்சிகளில் மத நிகழ்ச்சிகளில் நீதிபதிகள் கலந்து கொள்வது அண்மை காலங்களில் அதிகரிக்கிறதையும் பார்க்க முடியுது. அது வந்து பல்வேறு மதங்கள் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, பெரும்பான்மை சிறுபான்மைன்றது ஆன்மீகத்துக்கு கிடையாது. இப்போ இது மதவழி ஓட்டு, மதவழி அரசியலாக அந்த நாட்டில் நடக்குது. செக்குலர் பாலிடிக்ஸ், செக்குலர் ஸ்டேட்டு. இந்த பாலிடிக்ஸில் மதமே கலக்கக்கூடாது அப்படின்றது தான் தேர்தல் ஆணையம் வந்துட்டு சொல்லியிருக்கக்கூடிய நெறி, வழிகாட்டு நெறிமுறை. அதில் மதத்தை பற்றி பேசக்கூடாது, ஜாதியை பற்றி பேசக்கூடாது, மொழியை பற்றி பேசக்கூடாது, வண்ணத்தை பற்றி பேசக்கூடாது. பொலிட்டிக்கல் எண்ணத்தை பற்றி தான் நீ பேசணும், இவ்வளவுதான். So you can talk about your ideology. மதத்தையே பேசக்கூடாது. பேசினாலே that amounts to disregarding constitution. ஆனால் இங்கே பாருங்க, பெரும்பான்மை கோழைகள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்றார். எந்த இடத்துல அதெல்லாம் வருது? இன்னைக்கு எல்லா மனுஷனுக்குமான ஒரு சட்டம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இப்படி எப்படி பேசலாம்? ஏற்கனவே அலகாபாத் உயர்நீதிமன்றம் கொடுத்த வழக்கில் மூணு பேர் கொண்ட நீதிபதி கொடுத்த வழக்கிலேயே எனக்கு ராம் லீலா ராம் லல்லா வந்துட்டு உண்மை, அவர் வந்தாரு இருந்தாரு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டாங்க. அதை தான் எதிர்த்து மேலே போனா மேலே அதுக்கு மேலே இந்துக்களுடைய சென்டிமெண்ட்டை வச்சு அவங்க தீர்ப்பு கொடுத்தாங்க அஞ்சு நீதிபதிகள். இதெல்லாம் என்ன அப்படின்னோம்னா, ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அப்போதான் எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு, காலில் இருக்கிற செருப்பை கட்டி தலையில் அடிச்சுக்கிறலாமான்ற எனக்கு ஒரு ஃபீலிங் கொடுத்தது அந்த அஞ்சு நீதிபதிகள் கொண்ட அந்த தீர்ப்பு தான்.
கடவுள்கிட்ட கேட்டுட்டு கொடுத்தேன் தீர்ப்பை,
ப்ராபபிலிட்டி தியரி எல்லாம் வச்சு ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அங்கே இருந்து அங்கே எந்த கோயிலும் இல்லை.
வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, யார் எழுதுறாங்கன்னு தெரியாது, எதுவும் தெரியாது, ஒரு அனானிமஸ் அண்ட் யுனானிமஸ் ஜட்ஜ்மெண்ட்.
ஆ, யார் எழுதணும்? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஐயோ ஐயோ, நம்ம எதிர்த்து சொல்லிட்டோம். விமர்சனம் அப்படின்ற ஒரு பேர் அப்படின்னாங்க. நான் விமர்சனமே இல்லை, நான் அதை எதிர்த்தேன். இப்படியான ஒரு தீர்ப்பு, மசூதி இடிக்கப்பட்டிருக்கிறது, இடிக்கப்பட்டது தப்பு, குற்றச்செயல்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த இடத்துல ராமருக்கு கோயில் கட்டிக்கலாம். என்னடா அதெல்லாம் அர்த்தம்? கடைசியில் கோயிலை பல கிலோமீட்டர் தள்ளி போய் கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா இடிச்ச இடத்துல கட்டுறது வந்துட்டு சாங்கியம் கிடையாது, வேறொரு இடத்துல ஒன்றத்தை கட்டக்கூடாது.
ஸ்ரீராமருடைய எண்ணமே என்னன்னா விட்டு கொடுத்துட்றது தான். அவருக்கு மட்டும்தான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு இறை அவதாரம்னு தன்னை உணர்ந்தும் கூட ஒரு மனிதனா வாழ்ந்த சிறப்பு தான் ஸ்ரீராமர் கொண்டு. அதனால தான் அந்த நாடு போற்றுது. ஸ்ரீராமரை போற்றுவதற்கு காரணம் என்னன்னா ஒரு மனிதனாவே வாழ்ந்தார். இப்போ ஓடுது ராமாயணம் பாருங்க, அவங்க சொல்றாங்க அவருடைய தெய்வீகத்தை உணர்ந்து அதை அவர் பயன்படுத்தினார்னாலே போதும், அவர் மேலெல்லாம் வந்துட்டு எந்த விதமான இந்த இது எல்லாம் இருக்கு இல்லையா, அசுரர்கள் விடக்கூடிய அதிலெல்லாம் வந்துட்டு அவர் வந்துட்டு அவரை கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்னு. ஆனால் அவர் செய்யலை, அப்படியே இருந்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு கருட பகவான் தான் வந்துட்டு எல்லாத்தையும் உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு, நீ தானே, நீ சொன்னா நான் வந்து தானே தீரணும், நான்லாம் உன்னோட அம்சம் தானே அப்படின்னும் போது அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியுது, ஆமா ராமர்ன்றது நாராயணன் தான் அப்படின்றது அப்பதான் தெரியுது. இப்படி ராமர் எல்லாத்தையும் இல்லை நான் மனிதன் தான்றார் மறுபடியும். அப்படிதான் அவர் நினைச்சுக்கிறார், அழுகுறாரு. இறை அவதாரம் எங்கேயாவது அழுதுருக்கா? கிருஷ்ணர் எங்கேயாவது அழுதுருக்கிறாரா? ஒரே ஒரு இடத்துல மட்டும் அவர் கண் கலங்கினார் கர்ணனுக்காக, அவ்வளவுதான். அது தவிர வேற எதுவுமே இல்லை. மற்றபடி அவர் தான் சொன்னாரு, சாவலையும் சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு சாவ நினைக்கிறவனா அப்படின்னு சொன்னார் அவரு. அப்படியாப்பட்டவர். ஆனா ஸ்ரீராமர் வந்துட்டு கடைசி வரைக்கும், அதனாலதான் ஸ்ரீராமராட்டம் ஒரு வாழ்க்கை அவனுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக ராமர் பிறந்த நவமி அன்னைக்கு யாரும் எதுவுமே செய்ய மாட்டாங்க. நம்ம அப்படியாப்பட்ட பக்திமான்கள் நம்ம. ஆக அவருடைய வழிமுறையில போனா இடிக்கிறது உடைக்கிறது இதுக்கெல்லாம் இடமே கிடையாது, கொடுக்கறது தான். அதான் ராமராஜ்யம். இதை மற்றவங்க சொன்னா பரவாயில்ல, கம்பராமாயணத்தை பற்றி உரையாற்றிய பிறகு அப்படியான ராமராஜ்யம் வந்தா அதுதாண்டா கம்யூனிஸ்ட் ஸ்டேட்டுன்னு சொன்னாரு பொது உடைமை தோழர் ஜீவா அவர்கள், மாபெரும் தலைவர் அவர். ம் கட்சிக்காரங்க கொடுத்த காசெல்லாம் வந்துட்டு முடிச்சு போட்டு அப்படியே பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு டீ ஏதாவது வாங்கி குடியா பசி எடுக்குதுன்னு பண்ணு டீ வாங்கி சாப்பிட்டவர் அவர். அப்படியாப்பட்டவர். ஏன்னா இதை எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே ஒப்படைக்கணும், அவங்க கொடுத்த உடனே வேணா அதை நம்ம செலவு கழிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன ஒரு மாபெரும் தலைவர் சொன்ன விடை அதெல்லாம். எனக்கு இதெல்லாம் எஸ் என் நாகராஜன் சொல்லி கொடுத்துருக்கிறார். இவ்வளவு பெரிய சான்றோர்கள் இருந்த அந்த நாட்டில் தான் எவ்வளவு சீப்பான சில ஆட்கள் ஜட்ஜாவே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒருவேளை இந்த சட்டம் வந்து திரும்ப பெறப்படுது, அதாவது சட்டத்துக்கு வந்து ஒரு வேலிடிட்டி இல்லை அப்படின்னு ஒரு நிலைமை வரும் பட்சத்தில் அது என்ன மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்?
இந்தியாவுடைய ஆன்மாவினுடைய மரணம் தான். அரவிந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தான், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் தான் அவருடைய பர்த்டே. அன்னைக்கு அவர் இந்த நாட்டு மக்களுக்கு விடுத்த செய்தியில் அதானே சொன்னாரு, this division must go அப்படின்னாரு. ஒரு மதத்தின் அடிப்படையில் இந்தியா பாகிஸ்தான் என்கின்ற இந்த பிரிவினை போக வேண்டும், அழிய வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்ப நீ எல்லாம் என்ன அப்படின்னாரு. இந்த பாரு, நேஷனலிசம், நேஷனல் அப்படின்ற அந்த இடம் விடுதலை பெற்றவொன்னே அதனுடைய நோக்கம் முடிஞ்சு போச்சு, அதான் வாங்கிட்டிய விடுதலை, அப்புறம் என்னன்னு நீ உலகத்தினுடைய குடிமகன் அப்படின்னு சொன்னாரு. நீ எப்படி உன்னை பார்க்கணும்னா நீ உலகளாவிய மனிதனா தான் நீ பார்க்கணும். மறுபடியும் இந்தியன், அதான் நாங்க தான் முடிச்சிட்டோமே, இந்தியன் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்றாங்களே, இவங்க சொல்றது வந்தே மாதரம் அப்படின்னு சொல்ற முழக்கம் எல்லாம் விடுதலை நோக்கியது. விடுதலை படிச்சுட்டல, அதுக்கப்புறம் நேஷனலிஸ்ட்டை பத்தி பேசாதன்ட்டார் அரவிந்தர். இது நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு தேசபக்தி தேசபக்தின்னு பேசிட்டு இருக்கிறான். பேசிட்டு நாட்டை திறந்து விட்டான் ஃபுல்லா.
உள்ளபடியே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அர்த்தம் இல்லை. இப்படி இவரப்பட்ட ஒரு நாட்டில் அவங்க அந்த மாதிரி இதை வந்துட்டு இன்வாலிடேட் பண்ணாங்கன்னா இந்த ஆக்டை, that amounts to killing of the atma of this country. அத்தோட இந்த நாடு நிலைச்சே நிற்காது. எனக்கு பாபர் மசூதி இடிப்பிலேயே இது அழியும் தான் நான் நினச்சேன். நல்ல வேளையா இந்த நாட்டு மக்கள் அதையும் தாண்டி நின்னாங்க. குறிப்பாக முஸ்லீம்ஸ் தாண்டி நின்னாங்க. எவ்வளவோ உயிரிழப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு, அதையெல்லாம் தாண்டி நின்னாங்க. புரியுதுங்களா? ஐயாயிரம் பேர் செத்து போனாங்க மும்பையில். அதை தடுக்கிறதுக்காக விபி சிங் போயிட்டு உண்ணாவிரதம் இருந்தார். தண்ணி கூட குடிக்காத உண்ணாவிரதம் இருந்ததுன்னா அவருடைய கிட்னி ஃபெயிலியர் ஆகி அவர் செத்து போனார். அப்படியாப்பட்ட மாபெரும் தலைவர்களையெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். எனவே இந்த சட்டத்தை நீக்கினீர்கள் என்றால் that amounts to killing of India. India, the idea of India will go. அதுக்கப்புறம் இந்த நாடு நிலைக்காது.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.